வணக்கம், கோவி செழியன்.
ஹலோ, வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, கோவி செழியன்.
ஐயா, திருவிடைமருதூருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் தானே?
சொல்லுங்க சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. ஐயா, Dhinaurimai பத்திரிகையிலேருந்து தலைமை நிருபர் கார்த்திக் பேசுகிறேன்.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். தற்பொழுது நடந்து வரக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா, நம்ம கதிராமங்கலம், திருவிடைமருதூர் கதிராமங்கலம் பகுதி இருக்கு இல்லையா?
சரி, ஆமாங்க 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 ஆமாங்க
அங்கே வந்து மக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா ஆமாங்க
ஆனால் வந்து அதுக்கு வந்து காவலர்கள் வந்து துணையோடு வந்து அந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்படுவதா வந்து மக்களோட குற்றச்சாட்டு இருக்கு ஐயா.
ஆமா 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 ஆமா.
ஸோ அதை பற்றின உங்களுக்கு கருத்து என்னய்யா?
அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ONGC சொல்றதும் அரசு நடந்துக்கிற முறை இது 100க்கு 100 தவறானது.
ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அச்சுறுத்தலை தர்றாங்க மக்களுக்கு. என்ன வகையிலன்னா, அரசு வந்து ONGC போட்டிருக்கப்படிதான் செய்யறாங்கன்னு துணை மாவட்ட ஆட்சியர் சொல்றாருன்னா, அதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கும் காவல்துறைக்கும் ONGC நிறுவனத்துக்கும் உண்டு.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா. ம்
ஆனா மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு செயலை சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு காவல்துறை 1500 பேரை போட்டு நிறுத்தி ஒரு ஈழத்துல தமிழர்கள் நிறுத்தி இருப்பதை போல கதிராமங்கலத்தை சுத்தி காவல்துறை நிறுத்தி கையாளுறது என்பது விவசாயிகளையும் ஏழை குடும்பத்தில் இருக்கிற குடிசைவாசிகளையும் ரொம்ப அச்சுறுத்துற காரியம்.
ம் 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 ம். நிச்சயமா நிச்சயமா. இல்ல, அங்க இருக்கக்கூடிய பகுதியில 90% மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும், அங்க வந்து முற்றிலும் வந்து காவல் அதிகாரிகளுடைய அச்சுறுத்தல் வந்து அதிகமா இருக்கிறதாக வந்து மக்களுடைய குறைகள் தீர்த்திருக்காங்க.
அச்சா, இன்னொன்னு 144 தடை உத்தரவு போட்டதுக்கு அப்புறமே கதிராமங்கலத்தை முழுமையா அவர்கள் கையகப்படுத்திக்கிட்டாங்க.
ஆமா, தடை விதிச்சிருக்காங்க. ஆ ஆ ஆ ஆ.
100க்கு 100 உண்மை.
ம்.
ரெண்டாவது, இதுல இருந்து அரசியல் ரீதியா நான் ஒரு MLA பேசுறேங்கிறதுனால இது ஒரு கட்சி ரீதியாகவும் கருதக்கூடாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
ஒட்டுமொத்த கதிராமங்கலத்தினுடைய குடிசைவாசியிலிருந்து குடியுரிமை பெற்ற மக்கள் வரைக்கும் இது அரசியல் பின்னணியை காட்டாம அரசியல் முக்கியத்துவம் கொடுக்காம அனைவரும் ஒன்று திரண்டு, ஆளுங்கட்சி எதிர்கட்சி வேறுபாடு இல்லாம ஒன்று திரண்டு ஒரு குரல் கொடுக்கும் போது கூட அரசு செவி சாய்க்கலன்னா வேற எந்த பிரச்சனைக்கும் இவங்க கையால போறாங்க?
ம் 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 ம்
இது வரைக்கும் போராட்டவாதிகளை கைது பண்ணி வச்சிருக்காங்க.
ம் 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 ம். ஆ.
நான் உங்களை போய் கிளை சிறைச்சாலையில பார்த்துட்டு வந்தேன்.
நிச்சயமா நிச்சயமா. ம் ம் ம்.
ஜாமீன் ஏற்பாடு எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அவர்கள் வெளியில வந்து இன்னும் போராட்ட குழுவினரும் ஊர் மக்களும் ஒண்ணு கூடி ஒரு பிரச்சனையை செய்யும் பொழுது இன்னும் இந்த பிரச்சனை மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பை தான் உருவாக்கும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எனவே இதை வந்து அமைதி காத்து பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமைதான்.
கண்டிப்பா.
ஆனால் தவறிவிட்டது.
ம் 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 ம். ஐயா, இப்ப அரசின் கடமை என்பதை விட நீங்க வந்து அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கிட்ட வந்து மேல்முறையீடு செய்யலாம் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா மாவட்ட ஆட்சி துணைத் தலைவரிடமும் வட்டாட்சியரிடமும் பலமுறை இது சம்பந்தமாக மக்களிடம் தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் உங்க செயல்பாடை செய்யுங்க, நாங்க வேணான்னு சொல்ல வேணாம், ஆனா எங்களை தெளிவுபடுத்துங்க, என்ன செய்யறீங்க, என்ன செய்ய போறீங்க, இதை பாதிப்பு என்ன, நன்மை என்ன சொல்லுங்க.
ஆ ஆ. ம் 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 ம். நீங்க கேள்வி எழுப்பியிருக்கீங்க இல்லையா?
கேள்வி எழுப்பி இருக்கிறோம். நான் முதல் நாள் கூட்டப்பட்ட கூட்டத்திலேயே போய் அதிகாரிகள்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன், டிஎஸ்பி உள்பட.
அப்படியா? சரி சரி சரி. ஆ சரி சரி.
முதல் முதல் இந்த செய்தி வந்த உடனேயே, லாரிகள் இறங்கின உடனேயே கும்பகோணம் MLA நானும் மற்றும் பலர் ஒண்ணு கூடி மக்கள் கூடியிருந்த இடத்துக்கே நாங்களே போய் போராட்டத்துக்கு என்னைக்கு நாங்கள் ஆதரவு, ஆனா அரசும் காவல்துறையும் இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க, இல்லாத வரைக்கும் எங்க போராட்டம் வந்து மாணவர்கள் மக்களோட இணைந்த போராட்டமா தான் எங்களது இருக்குங்கிறத நாங்கள் தெளிவுபடுத்திருக்கோம்.
ஆ ஆ. ம் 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 ம். நிச்சயமா நிச்சயமா. ம். நிச்சயமா நிச்சயமா. ஐயா,
ஆமா, அதுல என்னன்னா இப்ப இதுல தனித்த தலைமையை நாங்கள் ஏற்று முன்னிறுத்துவது என்பது போராட்ட குழுவினருக்கும் பொதுமக்களுக்கும் அரசியல் துவமா இந்த மாதிரி கருதிடக்கூடாதுங்கிறதுக்காகவே போராட்ட குழுவோடு எங்கள் இணைப்பையும் இணைஞ்சு உரிமைக்கு குரல் கொடுக்கும்.
ம் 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 ம். புரியுது புரியுது.
இதுதான் உண்மை. நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய செய்தி.
கண்டிப்பா கண்டிப்பா. கண்டிப்பா புரியுது ஐயா.
இதுல நான் ஆமா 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 ஆமா
உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னால தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா வந்து ஜனநாயக நாட்டுல வந்து மக்களை அச்சுறுத்த வகையில வந்து காவலர்கள் வந்து செயல்படுவது வந்து சரியான செயலா இருக்கா?
நிச்சயமா காட்டு மிராண்டித்தனமா பின்வாங்கணும்னு பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்.
டிஎஸ்பி கிட்ட பேசிருக்கோம், எஸ்பி கிட்ட பேசிருக்கோம்.
ம் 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 ம்.
எக்காரணத்தை முன்னிட்டு நீங்க காவல்துறையை காட்டி காட்டி மிரட்டுறதுல வந்து 4 வழி சாலையையும் தடுத்து குறுக்கு கம்பி போட்டு தடுத்து தான் உள்ள விடுறாங்கிற கட்டம் இருக்குது.
ம் ம். ஆமா ஆமா ஆமா. சரி.
நாங்களே வந்து அதை மீறி தானே உள்ள போய் மக்களை பார்த்துட்டு திரும்புற கட்டம் வந்துச்சு.
ம் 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 ம்.
ஆமா, அதனால சுத்து வட்டார கிராமமும் இதுக்கு ஆதரவு.
ம் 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 ம்.
கதிராமங்கலம் பிரச்சனை வந்து கதிராமங்கலம் மட்டுமல்ல, சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய 100 கிராம மக்கள் ஒன்று திரண்டு இந்த போராட்டத்துக்கு கதிராமங்கலம் மக்களுக்கு ஆதரவு.
நிச்சயமா ஐயா. ம். கண்டிப்பா ஐயா. ஐயா, ஒரு இறுதியான ஒரு கேள்வி மட்டும்.
ஆமா,
மத்திய அரசும் மாநில அரசும் வந்து ஏதாவது இந்த தீர்மானத்தை, அதாவது இங்கே நடைபெறக்கூடிய இந்த திட்டத்தை வந்து முற்றிலும் கைவிட போகிறோம், மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா நிச்சயமாக இது வந்து நடைபெறாது என்று வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
ம்
அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு என்னன்னா, மக்கள் எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் இந்த தமிழகத்தை பொறுத்தவரை செயல்படுத்தக்கூடாது என்பதுதான் உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பா இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா நிச்சயமா.
ஆமா, கிராம தீர்மான கூட்டத்துல கூட ஒரு சில தகவல்கள் வந்து நிறைவேற்றப்பட்டு அதை தீர்மானிக்கணும், அதை வந்து முடிவெடுக்கணும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய திட்டமா இருக்கு.
ஆமா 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 ஆமா
ஆனா அதையும் மீறி வந்து மத்திய அரசும் மாநில அரசும் வந்து இப்ப இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களாக இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளும் சேர்ந்து இது போன்ற மக்களுக்கு இடையூறுகள் தெரிவிப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இதை வந்து சட்ட ரீதியா சந்திக்கிறதுக்கும் ஆலோசிச்சுட்டு இருக்காங்க போராட்ட குழுவினர்.
நிச்சயமா. ம் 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 ம்.
சட்ட ரீதியாகவும் அணுகணும். இது வந்து மக்கள் போராட்டம் மட்டும் எதிர்ப்பை காட்டுறதை விட அக்ரிமெண்ட்ல என்ன போட்டிருக்காங்க, எப்படி ஒப்பந்தத்தை மீறுறாங்க, எப்படி இந்த ஒப்பந்தம் நடந்துச்சு, இதை சட்ட ரீதியா எப்படி தடுத்து நிறுத்தி மக்களை பாதுகாக்கிறதுங்கிறதுக்கான சட்ட வல்லுநர்களும் வழக்கறிஞர்களும் அந்த போராட்ட குழுவில் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ. ம் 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 ம். ம் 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 ம்.
எனவே அவங்களும் ஒருங்கிணைஞ்சுதான் அந்த திட்டத்துல இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
அதனால சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம்.
ஆ.
மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற அந்த எதிர்ப்புணர்வு பிரச்சாரத்திலையும் மக்கள் தொடர்ந்து மக்களோட மக்களாக ஈடுபடுவோம். மீண்டும் சொல்வது, எம்எல்ஏங்கிற மாதிரி தனித்த தலைமை என்பது அரசியல் வசப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக மக்கள் போராட்ட குழுவினோடு இணைந்து என்னுடைய பணிகளையும் இணைச்சு அதிகாரிகள்கிட்ட பேசுற, நேரா போராட்ட குழுவோடு சந்திக்கிற, சட்டமன்றம் கூடும்போது சட்டமன்றத்திலும் குரல் கொடுக்க.
கண்டிப்பா ஐயா. ஆ. ம் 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 ம். ம். கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா. ஐயா, இதை பத்தின நீங்க என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா நீங்க வந்து இந்த சட்டமன்றத்துல வந்து இதை பத்தின குரலை வந்து நீங்க கொடுக்கணும் ஐயா.
நல்லது. நிச்சயம் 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 நிச்சயம்.
நிச்சயமா. ரொம்ப நன்றி ஐயா. உங்களோட தகவலுக்கு ரொம்ப நன்றி.
14 கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துருவோம். நகல் வேணுமா அனுப்பி வைப்பேன்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.